வானாக. அடுத்தது குர்பானி. இந்த குர்பானிங்கிறது தியாகம்னு சொல்லுவோம். தியாகம்னு சொல்லுவதை விட அர்ப்பணிப்பு. எல்லாத்தையும் நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அர்ப்பணிச்சாங்க, எல்லாத்தையும் அர்ப்பணிச்சாங்க. அப்ப நாமளும் அந்த வரிசையில கிடைக்கணுங்கிறதுக்கு தான் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக குர்பானியை கடமையாக்கியிருக்கான் அல்லாஹ். அந்த காலத்துல குர்பா எப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலே ஆரம்பிச்சு நம் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரைக்கும் குர்பானி இருக்கு. அந்தந்த காலகட்டத்துல அந்தந்த மாதிரி குர்பானி இருந்துச்சு. ஆனா நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய உம்மத்துமார்களுக்கு மட்டும்தான் அல்லாஹ் தஆலா குர்பானி கறியை போடுங்க, அதை காய வச்சுக்கோங்க, காய வச்சு சாப்பிட்டுக்கங்கன்னு கட்டளை நம்மளுக்கு தான் கொடுத்துருக்கான். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் அறிந்து வீட்டுக்கு ஒரு ஆடு கொடுத்தா போதும்னு சொல்லிடாம, ஒரு ஆளுக்கு ஒரு ஆடு தான், மாடுதான் பங்கு ஏழு பங்கு. பெண்களுக்கு இல்லைன்னு சொல்லிடாம பெண்களுக்கும் குர்பானி கடமை, ஜக்காத்து கடமை இருக்கே. இப்ப நம்ம ஜக்காத்துக்கும் குர்பானிக்கும் என்ன வித்தியாசங்கிறது நம்ம போன வாரம் உங்களுக்கு நாங்க சொல்லிட்டோம். அப்ப நம்ம நினைச்சுக்கிறோம், நம்ம கையில ஜக்காத்து கொடுப்பதற்கு எப்ப வேணாலும் கொடுக்கலாம்னு சலுகை இருக்கு, குர்பானி கொடுப்பதற்கு இன்னைக்கு தான் கடமைன்னு இருக்கு. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் அறிந்து நம்ம குடும்பத்தார்களுக்கும் நம்ம குர்பானி கொடுக்கக்கூடியவர்களாக, அவர்கள்ட்ட நம்ம எடுத்து சொல்லக்கூடியவர்களாக. சில பேர் வீட்டுல ஒரு ஆட்டை அறுத்துட்டு என்ன செஞ்சுறாங்க, எல்லாத்துக்கும் போதும்னு விட்டுறாங்க. அந்த வீட்டுல சம்பாத்தியம் ஒரு நாலு பேர் சம்பாதிக்கிற மாதிரி இருக்கும். பெண்களும் அதுக்கு தகுந்த மாதிரி நகை வச்சிருப்பாங்க, கெப்பாசிட்டி இருக்கும். அப்படி வச்சுக்கிட்டு நம்ம அந்த குர்பானி கொடுக்காம இருக்கிறது அல்லாஹ் பாதுகாக்கணும், முசீபத்து தான். அப்புறம் இன்ஷா அல்லாஹ் அனைவருக்கும் குர்பானி, சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் குர்பானி கடமை இல்லை, அது அந்த ஏஜ் வந்ததுக்கு பிறகு. ஆனா இப்ப குட்டி குட்டி பிள்ளைங்களுக்கும் வசதி வாய்ப்பு உள்ளவங்க ஆடா இருக்கிறாங்க, அது வந்து எக்ஸ்ட்ரா தான். அக்கீக்கா கொடுக்கலாமான்னா இந்த குர்பானியில அக்கீக்கா கொடுக்கலாம். அந்த பிள்ளைக்கு ஒரு பிள்ளைகளுக்கு அக்கீக்கா கொடுக்கக்கூடிய நாள் வந்திருக்கு, குர்பானிக்குரிய நாள் ஒன்னா வந்துருச்சுன்னா அக்கீக்கா அந்த பிள்ளைக்கும் சேர்த்தே கொடுத்துடலாம். அப்ப இன்ஷா அல்லாஹ் இதை அறிந்து இந்த குர்பானியை கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள்வானாக. நம்மளுக்கு வந்து நாட்களில், அதாவது நேரங்களில் சிறந்தது பஜ்ருடைய நேரம். எந்த ஒரு மனிதன் பஜ்ரு தொழுதுட்டானா அன்னைக்கு அவன் வந்து அல்லாவின் கொடியை பிடித்தவனாக, மலக்குமார்கள் கொடி பிடிச்சு அந்த மனிதனுக்கு வரக்கூடிய துன்ப துயரங்களை அல்லாஹ் தஆலா பாதுகாக்கிறான். பஜ்ரு தொழுகாதவனுக்கு சைத்தானுடைய கொடி. அல்லாஹ் நம்ம அனைவரையும் இதுல இருந்து பாதுகாப்பானாக.
இன்ஷா அல்லாஹ் இந்த நாள் நம்ம முடிவெடுப்போம். அல்லாஹ் பத்து பகலை சொல்லி சத்தியமிட்டு சொல்லியிருக்கான், பத்து இரவுகளை சத்தியமிட்டு சொல்லியிருக்கான். அந்த நாட்கள்ல தான் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கோம். பகல் பொழுதை நோன்பாகவும் இரவு பொழுதை வணக்கமாகவும் கழிக்கக்கூடிய நாட்கள் இது. லைலத்துல் கதிரை தேடணும், அரஃபா நாளை தேட தேவையில்லை. அப்ப அப்படிப்பட்ட இந்த புனிதமான நாள்ல நம்ம இன்ஷா அல்லாஹ் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி கொடுத்த சுன்னத்தான வழிமுறைகளை தேடக்கூடியவர்களாக இருக்கும். அரஃபா நாள்ல தான் நம்மளுக்கு இஸ்லாம் பூர்த்தி ஆயிருச்சுங்கிற ஆயத்தை இறங்குச்சு. அப்ப அது வெள்ளிக்கிழமையாக இருந்துச்சு. இன்னைக்கு நாம இங்க வைக்கக்கூடிய ஒன்பதாவது நாள் வெள்ளிக்கிழமை அரஃபாவுடைய நாளாக இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம இஸ்லாத்தை பரிபூர்ணமா புரிஞ்சிருக்கோமா? இஸ்லாம்டா என்ன, முஸ்லீம்டா என்ன, ஈமான்டா என்ன, இஹ்லாஸ்னா என்ன, இக்ராம்டா என்னன்னு தெரியாத ஒரு முஸ்லீம்களாக தானே வாழ்ந்து கொண்டு இருக்கோம். கேட்கும் போது சொல்லும் போது இருக்கக்கூடிய அந்த ஒரு மாகுல் நம்ம வாழும்போது நம்மளுடைய வாழ்க்கையெல்லாம் வருதா? ஒரு எறும்பு பொய் சொன்ன காரணத்தினால அதுக்கு கொலை செஞ்சிருச்சுங்களே. நம்ம எத்தனை பொய்களை சொல்லிட்டு இஸ்லாமியர்கள்னு சொல்லி வாழ்ந்து கொண்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு ஒரு நேரமும் நம்மளை நம்மளையே திருத்தத்துக்கு கொண்டு வரக்கூடிய நாட்கள் தாமா இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய இந்த பத்து நாட்கள். ஹாஜரா அம்மாவும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் தவித்த அந்த தவிப்பு தானே நம்மளுடைய ஹஜ்ஜு. இந்த ஹஜ்ஜுடைய நாட்களை நம்ம எந்த அளவுக்கு கண்ணியப்படுத்தணும், எந்த அளவுக்கு அந்த ஆடை அறுக்கணும்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்திருக்காங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ஒட்டகத்தை எப்படி அறுக்கணும்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஒட்டகத்தை நிக்க வச்சு இந்த அந்த குரல் வலையில ஒரு இடத்துல அந்த நரம்பு கட்டாகணும். ஒரே ஒரு வீச்சு வீசணும், அந்த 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 நரம்பு மட்டும்தான் கட்டாகணும், தலை கட்டாயிடக்கூடாது. அந்த நரம்பு கட்டான உடனே ரத்தம் பீறிட்டு வரும் ஒட்டகத்துல. அந்த ரத்தம் பீறிட்டு வந்து அந்த ரத்தம் போனதுக்கு பிறகு அது என்ன செய்யும், மூணு காலை மடிச்சு ஒரு காலில் நிக்கிற நேரத்துல அந்த அது தலையை வெட்டணும், ஒட்டகத்துடைய தலையை. இதுதான் ஒட்டகத்தை குர்பானி கொடுக்கக்கூடிய வழிமுறை. ஆடு மாடு எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் சொல்றேன். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆட்டுடைய கழுத்துலையோ மாட்டுடைய கழுத்துலையோ தன்னுடைய பாதத்தை வச்சு அறுக்கல, தன்னுடைய முட்டிக்கால அது மேனில வச்சுதான் அறுத்தாங்க. இன்னைக்கு அதுதான் நடக்குது, அந்த சுன்னத்து தான். ஏன் காலை வைக்க கூடாது? ஏன்னா அந்த ஆட்டுக்கு தெரியுமா நம்ம அறுக்கத்தான் பிறந்திருக்கோம், ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்துகளுக்கு கரிய ஆவதற்குத்தான் பிறந்திருக்கோம்னு அந்த ஆட்டுக்கு தெரியும்.
தலையை குப்புற வைக்கும் போது ஒரு சத்தம் கொடுக்கும். சத்தம் கொடுப்பது அது பயத்தால அல்ல, அந்த அறுக்கக்கூடியவர்களுடைய பாவத்தை மன்னிச்சிரியான்னு சொல்ற குரல். நம்ம காலமெல்லாம் கறி வாங்கி சாப்பிடுவோம். ஆனா அந்த குர்பானி கறி அதை அதை கொடுக்கறதுக்கும் வாங்குறதுக்கும் எவ்வளவு சந்தோஷப்படுவோம். காலை முழங்கால வச்சு அந்த அந்த ஆட்டை எப்படி அறுக்கணும், குப்புற படுக்க வச்சு அது காலை கையை கெட்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்லி கொடுத்தாங்க. இந்த உலகத்துக்கு நம்ம வரும் வர்றோம், மனிதராக வர்றவங்க நம்ம எல்லாருமே பிறந்த உடனே எந்திரிச்சு நடந்தோம்னா அது ஒரு விசித்திர பிராணியை பார்க்குற மாதிரி பார்ப்போம், பிள்ளைய பார்க்குற மாதிரியா பார்ப்போம். ஆனா உலகத்துல பிறந்த குட்டிகள் எல்லாம் ஆட்டுக்குட்டி ஆகட்டும், கண்டுக்குட்டி மாடு போடுற கண்டுக்குட்டி ஆகட்டும், ஏன் யானையுடைய சின்ன அந்த யானைக்குட்டி ஆகட்டும், எல்லாமே பிறந்த உடனே என்ன செய்யும்? எந்திரிச்சு நடக்க ஆரம்பிக்கும். அதை நடப்பதற்கு அந்த தாய் தூண்டி விடும், அந்த தும்பிக்கையை வச்சு தட்டி விடும், பின்னால தட்டி நடங்கும், ஆட்டுக்குட்டியை இழுக்கும், அந்த ஆடு இழுத்துக்கிட்டு போகும். இதெல்லாம் பார்த்துருப்பீங்க, இதெல்லாம் புதுசா ஒண்ணும் சொல்லல, சிந்தனைக்கு நான் கொண்டு வர்றதை சொல்றேன். ஆனா அந்த மனிதன் மட்டும் பிறக்கையில எப்படி பிறக்கிறான்? யாருனாலும் உதவியோட தான் பிறக்கிறான். எது வரைக்கும் உதவி? ஒரு வயசு வரைக்கும் அந்த புள்ள நடக்காட்டத்தான் இன்னும் இந்த புள்ள நடக்கலையே, இன்னும் இந்த புள்ள செய்யலையே அப்படின்னு நம்ம அது கவனிப்போம். பிறந்த உடனே நடக்காத படைப்பு யாருன்னு நாம தான். கோழி குஞ்சு கூட அது முட்டையிலிருந்து வெளியே வந்த உடனே குடு குடுகுடுன்னு ஓடும். அது அது முன்னால அரிசியவும் மண் கல்ல அரிசியவும் கல்லையும் போட்டா கல்லை கொத்தி திங்காது, அரிசியத்தான் கொத்தும். ஆனா மனுஷனான நாம மட்டும் எதை கொடுத்தாலும் வாயில, புள்ள கையில ரூபாயை கொடுங்க வாயில, அது கையில ஒரு ஏதாவது ஒரு பொருளை கொடுங்க, பேப்பரை கொடுங்க, என்ன கொடுத்தாலும் வாய்க்கும் கைக்கும் வாய்க்கும் கைக்கும். எதுவுமே இல்லையா கையை கொண்டாலும் வாயில வச்சுக்கிட்டு நான் இருப்பேன். அப்படித்தானே இருந்தோம். இதையெல்லாம் எதை குறிக்குது? மனிதன் வாய்க்கும் கைக்கும் தான் பாடுபடக்கூடியவன். கையில சம்பாதிக்கிறான், வாயில உணவு அருந்துறான். அவன் சட்ட திட்டத்தோட வாழ்ந்துட்டா, அந்த கையேந்தி துவா கேட்டுட்டா, அந்த நாவுல லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாங்கிற கலிமாவை அல்லாஹ் உதிக்க வச்சு வர்ணத்தை தருவான். அப்படிப்பட்ட சிறந்த நல்ல அடியார்களாக நம்ம ஆவதற்குரிய வழிமுறையை கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்பானி கொடுப்பதில கூட நம்மளுக்கு கற்றுக் கொடுத்திருக்காங்க.
அப்ப அந்த அடிப்படையில் இப்ப நம்ம எல்லார் வீட்லையும் ஆடுகளை அறுக்கக்கூடியவர்கள் இருக்கோம், மாடு பங்கு சேர்ந்தவர்கள் இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் அதையெல்லாம் கருத்துல பதிச்சு நம்மளுடைய ஒவ்வொரு செயல்பாட்டையும் கொண்டு வந்து அந்த தியாக திருநாளை முழுமையாக கொண்டாடக்கூடியவர்களாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், ஹாஜரா அம்மா அந்த தவித்த தவிப்புகளை ஒரு கண நேரம் சிந்திச்சு பார்த்து அல்லாஹ் தாலா நம்ம வாழ்க்கையை சீரமைக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தரணும்னு துவா செய்வோமா. எல்லாரும் நம்ம துவா செய்வோம். அனைவருக்கும் அனைவரும் துவா செய்யக்கூடியவர்களாக இருப்போம். நாட்களில் சிறந்தது நம்மளுக்கு சுபுவுடைய தொழுகை தொழுகிறது. வார நாட்களில் சிறந்தது வெள்ளிக்கிழமை. உலக நாட்களில் சிறந்தது அரபாவுடைய நாள். உலக நாட்கள். அப்ப அந்த அரபா நாள் நம்மகிட்ட வரப்போகுது. அன்று செய்ய